விளையாட்டு விடுதிகளில் மாணவர் சேர்க்கை இன்று முதல் விண்ணப்பம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில், விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் கீழ் பல மாவட்டங்களில் முதன்மை நிலை விளையாட்டு மையங்கள், விளையாட்டு விடுதிகள், சிறப்பு விளையாட்டு விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் 2024-25 கல்வியாண்டுக்கான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான சேர்க்கை நடைபெற இருக்கிறது. முதன்மை நிலை விளையாட்டு மையங்கள் 6, 7, 8ஆம் வகுப்புகள் படிக்கும் தடகளம், குத்துச்சண்டை, மேஜைப்பந்து, தேக்வாண்டோ, பளு தூக்குதல் ஆண்கள் மட்டும் வீரர்களுக்கு சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் மே மாதம் 7ஆம் தேதி காலை 7 மணிக்கு தேர்வு நடத்தப்படும். இறகு பந்து, வில்வித்தை வீரர்களுக்கு நேரு பூங்கா விளையாட்டு அரங்கிலும், ஜிம்னாஸ்டிக்ஸ், நீச்சல் வீரர்களுக்கு வேளச்சேரி நீச்சல் குள வளாகத்திலும், டென்னிஸ் வீரர்களுக்கு நுங்கம்பாக்கம் டென்னிஸ் விளையாட்டு அரங்கிலும், சைக்கிளிங் வீரர்களுக்கு செங்கல்பட்டு மேலக்கோட்டையூர் தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக வளாகத்திலும் மே 7ஆம் தேதி காலை 7 மணிக்கு தேர்வு நடத்தப்படுகிறது. விளையாட்டு விடுதி 7, 8, 9 மற்றும் +1 படிக்கும் தடகளம், கூடைப்பந்து, கால்பந்து, கைப்பந்து, ஹாக்கி, கபாடி, கையுந்து பந்து, கிரிக்கெட் ஆண்கள் மட்டும், நீச்சல் ஆண்கள் மட்டும் வீரர்களுக்கு மாவட்ட விளையாட்டு அரங்கில் மே மாதம் 10ஆம் தேதி காலை 7 மணிக்கு பெண்களுக்கும், மே மாதம் 11ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆண்களுக்கும் தேர்வு நடத்தப்படும். மாவட்ட அளவிலான தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மாநில அளவிலான தேர்வுக்கு தகுதி பெறுவர். விளையாட்டு விடுதி மாநில அளவிலான நேரடி தேர்வு 7, 8, 9 மற்றும் +1 படிக்கும் குத்துச்சண்டை, வாள் விளையாட்டு, ஜூடோ, பளு தூக்குதல், ஸ்குவாஷ் ஆண்கள் மட்டும் வீரர்களுக்கு சென்னை நேரு விளையாட்டரங்கில் ஆண்களுக்கு மே மாதம் 13ஆம் தேதி காலை 7 மணிக்கும், பெண்களுக்கு மே மாதம் 4ஆம் தேதி 14ஆம் தேதி காலை 7 மணிக்கு தேர்வு நடைபெறும். டேக்வாண்டோ வீரர்களுக்கு கடலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கிலும், மல்லர்கம்பம் ஆண்கள் மட்டும் வீரர்களுக்கு விழுப்புரம் மாவட்ட விளையாட்டு அரங்கிலும், மல்யுத்தம் ஆண்கள் மட்டும், உஷு ஆண்கள் மட்டும் திருச்சி மாவட்ட விளையாட்டு அரங்கிலும் ஆண்களுக்கு மே மாதம் 13ஆம் தேதி காலை 7 மணிக்கும், பெண்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி காலை 7 மணிக்கு தேர்வு நடைபெறும். கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான சிறப்பு நிலை விளையாட்டு விடுதி தடகளம், குத்துச்சண்டை, கபடி, பளு தூக்குதல், கூடைப்பந்து, கையுந்து பந்து, கைப்பந்து, கால்பந்து, வாள் விளையாட்டு ஆண்கள் மட்டும் வீரர்களுக்கு சென்னை நேரு விளையாட்டரங்கில் மே மாதம் 6ஆம் தேதி காலை 7 மணிக்கு தேர்வு நடைபெறும். ஹாக்கி வீரர்களுக்கு சென்னை எம்ஆர்கே ஹாக்கி விளையாட்டு அரங்கிலும், நீச்சல் பெண்கள் மட்டும் சென்னை வேளச்சேரி நீச்சல் குள வளாகத்திலும் மே மாதம் 6ஆம் தேதி காலை 7 மணிக்கு தேர்வு நடக்கும். இந்த விடுதிகளில் சேர விரும்பும் மாணவர்கள் www.sdat.tn.gov.in மற்றும் intalent.sdat.in என்ற இணையதள முகவரியில் ஆன்லைன் மூலம் இன்று முதல் ஏப்ரல் 26ஆம் தேதியில் இருந்து விண்ணப்பிக்கலாம். சிறப்பு நிலை விளையாட்டு விடுதிக்கு மே மாதம் 5ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ளும், முதன்மை நிலை விளையாட்டு மையத்தில் சேர விரும்புவோர் மே மாதம் 6ஆம் தேதி மாலை 5 மணி வரையிலும், விளையாட்டு விடுதியில் சேர விரும்புவோர் மே மாதம் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகவல்களுக்கு 9514000777 என்ற எண்ணில் பணி நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை தொடர்பு கொள்ளலாம் என்று செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.